சாதாரண பழைய சோறை வச்சு ஒரு அற்புதமான மருத்துவ பலனை பெறக்கான டிப்ஸை பார்க்க போகிறோம். நம்மளுடைய பதிமூன்று வருட ஆராய்ச்சியில் ஒவ்வொரு மைல்கல்ல எட்ட எட்ட உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டே இருக்கிறோம். இப்போ சொல்ல வர்றது என்னென்னா, கடையில் நம்ம சாப்பிடுவோம் இல்லைங்களா, தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால வெளியே எங்காவது சாப்பிடுவோம். அப்படி சாப்பிட்ற உணவு நம்மளுக்கு அந்த வேலை சாப்பிட்டதுலேருந்து ஒரு மூணு மணி நேரமாக நாலு மணி நேரத்துலேயே ஏதாவது ஒரு ஏழரையை பண்ணிவிடும். ஸோ வகுறு உப்பும் இல்லை ஏதாவது மலச்சிக்கலை உருவாக்கும், இல்லை ஆசனவாய் எரிச்சலை உருவாக்கும், ஸோ கேஸ் ட்ரபிள் பிடிச்சிக்கும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறப்போ சுக்கை பயன்படுத்தி மீண்டு வந்ததுக்கப்புறம் அடுத்த வேளை உணவு முடிந்தவரை காலையில் எடுத்தீங்கன்னா மதியானம் பழைய சோறு எடுத்துக்கங்க. ஒருவேளை இரவு வெளியே சாப்பிட்டீங்கன்னா அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய சோறு இருக்கிற மாதிரி பார்த்துங்க. ஒன்றே ஒன்று, அந்த பழைய சோத்திலிருந்து வடிச்செடுக்கிற தண்ணியில் சீரகம், நாட்டு சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சீரகத்தை போட்டு ஊற போட்டு இரும்பு கடாயில் வறுத்த கல்லுப்பு இருக்குது பாருங்கள், அந்த கல்லுப்பை போட்டு கரைச்சிட்டு ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரம் கூட ஊற விடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நல்லா அந்த சீரகம் அந்த பழைய சோத்துல இருக்கிற நுண்ணுயிரி நல்லா ஊறி வெளியே எடுத்ததுக்கப்புறம் அதோட எசன்ஸை வெளியே எடுத்ததுக்கப்புறம் குடிச்சு பாருங்கள். அப்போ சீரகத்தை மென்று சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. இந்த கடை உணவுகளை சாப்பிட்ட உடனே நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை தற்காத்துக்கலாங்க. இது ஒரு எளிய நடைமுறை. நான் அப்படிதான் பலன் பெறேன். மிக சமீபத்தில் அடைந்த பாதிப்பையும் இதை வச்சு தான் சரி செய்யணும். பழைய சோறு நல்லதுன்னு எல்லோருக்கும் தெரியும். அதை எப்படி எப்படி பயன்படுத்தி பலன் பெறணுங்கிறத தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கிறேன். இது ஒரு பயன்பாடு மட்டுமல்ல, தொப்பையை குறைக்கிறதுக்கு அந்த மேலால் இருக்கிற தண்ணியை குடிச்சிட்டு நம்ம குருவிதையை செய்து குறைச்சிருப்போம். அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நாற்பத்தி எட்டு நாளில் எட்டு இன்ச்சு தொப்பையை குறைச்சிருக்கிறோம். ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு இல்லை. அதற்கு முருங்கைக்கீரை சூப்போட இந்த பழைய தண்ணியும் பயன்படுத்தியிருக்கிறோம். இரண்டும் வெவ்வேறு வேலைகளில் ஒரே நேரத்தில் அல்ல. ஸோ இன்னும் பழைய சோறை வச்சு என்னென்ன மருத்துவ பலனை பெறலாம்? வாய் புண்ணு, குடல் புண்ணு, உடல் சூடு, மலச்சிக்கல், அஜீரண கோளாறு, பசியின்மை, தூக்கமின்மை, மன அழுத்தம், பெருங்குடல் புற்றுநோய் வரை அதை சரி செய்து கொள்ள முடியும். பழைய சோறு அவ்வளவு அற்புதமான விஷயம். ஆனால் அதோடைய தயாரிப்பு முறையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏற்கனவே தயாரிப்பு முறையை பற்றி போட்டிருக்கிற, இதுவரை பார்க்காதவங்க பார்த்துக்கங்க. இங்கேயும் சிம்பிளாக சொல்லிடுறேன். மதியம் செய்த சாதமாக இருக்கணும், மண் சட்டியில் செய்ததாக இருக்கணும், கஞ்சி வடித்து செய்ததாக இருக்கணும். இரவு மிச்சமாகிறதால நம்ம வீட்டு ராணி தேனீக்கள் கையிட்டு உடைச்சு தண்ணியை ஊற்றி மேலே சாதாரண காட்டன் வெள்ளை துணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வண்டு கட்டி வச்சு சரியாக பன்னிரெண்டு மணி நேரம் இயற்கையாக அதில் நுண்ணுயிர்கள் பர்மடேஷன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை பண்ணி ப்ரோபயாட்டிக்கு மைக்ரோ ஆர்கானிசம் எப்படி வேணாலும் வச்சுக்கங்க. சிம்பிளாக நம்ம உடம்புக்கு நன்மை வைக்கக்கூடிய நுண்ணுயிர்களை உருவாக்கி அடுத்த நாளை பயன்படுத்துங்க. குறிப்பாக பழைய சோறு தயாரிக்கிறது இரவு வண்டு கட்டி வைக்கிறதா இருக்கணும், அடுத்த நாளாக இருக்கணும். பகலில் காலையில் வண்டு கட்டி வச்சு மாலையோ இரவோ எடுக்கிறத தவிர்த்துருங்க. ஸோ இதையெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் பழைய சோறு செய்கிற நடைமுறை. இதை வச்சு பெற பல மருத்துவ பலன்கள் இது ஒன்று. இன்னும் அடுத்தடுத்து வைக்கிற தொடர்ந்து பாருங்கள். நான் உங்கள் ஜெம்சி குரு, உங்கள் பவுனம்மாவோட.